வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எப்படியாவது காங்கிரஸை தக்க வைக்கணுங்கிற முனைப்பில் இப்போ திமுக ஈடுபட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா கண்ணப்பன் அவர்களை கூப்பிட்டு அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சில பேர் சொல்கிற தகவல்லாம் வச்சா அடிச்சு பிடிச்சி எப்படியும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் போச்சுன்னா திமுக வாஷ் அவுட் அப்படிங்கிறது திமுகவுக்கு நன்றாக தெரியும். பெண் நிறுவனமும் அதான் அறிக்கை கொடுத்துருக்காங்களாம். சரி, காங்கிரஸ் தான் அங்கே விடாப்பிடியாக இருக்குதுங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா ராமதாஸ்கிட்ட வந்து ஸ்டாலின் சொன்னார், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, காங்கிரஸ் வந்தவொடனே உங்களுக்கு சீட்டை ஒதுக்குறேன்ட்டு. இப்போ அந்த நிலைமை இல்லை. ஏன்னா ஐயா வரப்போகிறது இல்லை. இன்னொரு பக்கம் பிரேமலதா நேற்று நடந்த ஈஷா யோகா மையா விழாவில் பார்த்தீங்கன்னா வே வேலுமணி, ராஜ்நாத் சிங், பிரேமலதா மூணு பேர் பேசி அது கூட்டணி நோக்கி போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க பையனும் வீட்டில் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாராம், கடைசியில் தெருவில் விட்டுறாதீங்க என்ன அப்படின்ட்டு ராஜேந்திர பாலாஜி வேற விஜயகாந்த் பையன்கிட்ட பேசி நான் உங்களை எம்எல்ஏ ஆகிறேன் தம்பின்ட்டாராம். அதனால் அவங்க வந்து இப்போ தம்பி வந்து அவங்க பிரேமலதா அவங்க பையன் வந்து சாரி இளைய கேப்டன் இளைய கேப்டன் வந்து அங்கே போகிறதுக்கு தயாராகிட்டார் எங்கள் என்டிஏ கூட்டணிக்கு. அப்போ இருக்கக்கூடிய வேறு ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை திமுக. இன்னொரு பக்கம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவா காங்கிரஸா யாருக்கு அதிக ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான். டிவிகேக்கு நல்லா தெரியும், நம்மளை விட்டுட்டு வந்து திமுக போகாது. ஏன்னா நம்ம இல்லைன்னா திமுகவுக்கு சிறுபான்மை வாக்குகள் கிடைக்காது, திமுக தோற்றுரும். அப்போ ஸ்டாலின் இறங்கி வந்தே ஆகணும். ஸ்டாலின் எந்த அளவுக்கு இறங்கி வருவாருங்கிறது இன்றைக்கி வந்து rahul gandhi க்கு தெரியாமலாம் இல்லை. ஏன்னா அவங்க கேட்குற சப்போஸ் எழுபத்தி ஐம்பது சீட்டு கேட்டால் கொடுக்க முடியுமா? அவங்க கேட்குறது நாற்பத்தொன்று அப்படி இப்படியே அடித்து பிடிச்சி கிடிச்சு போச்சா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்துலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி திமுக கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக ஸ்டாலின் சொன்னதுக்கு பிறகு இனிமேல் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேர்தலை சந்திக்க முடியாதுங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப தெளிவாக இருப்பார். ராகுல்கிட்ட அதை சொல்லுவார், எலெக்ஷன் முடிஞ்சோன்னே பார்க்குறோம், இல்லை ஏதாவது வாரிய தலைவர்கள் கொடுக்குறோம், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை அமைச்சர் அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு பெரிய பொறுப்பு வந்து காங்கிரஸ் வாங்க போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவுக்கு பலவிதமான சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? அமைச்சர்கள்லாம் பத்திரமா இருப்பாங்க பத்திரமா இருப்பான்னு தொடர்ந்து வந்து பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அமைச்சர்கள் பச்ச பத்திரமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அகில இந்திய ரீதியிலான ரா rahul gandhi, பிரியங்கா காந்தி, இந்தியா கூட்டணி இதுக்கு குரல் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கே என் நேருவையோ செந்தில் பாலாஜியோ கைது பண்ணும்போது காங்கிரஸ் அமைதியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், யார் பேசுவா? திமுக மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கும். மம்தா பானர்ஜிலேருந்து யாராவது பேசுவாங்களா? சொல்ல முடியாது. பேசுனா பேசுவாங்க, இல்லை விட்டுருவாங்க. அப்போ காங்கிரஸ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி திமுகவுக்கு குரல் கொடுக்கக்கூடியது. ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை எதிர்த்து இவங்க கேஸ்லாம் அவங்க போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லாட்ட அவரை நீக்கணும்லாம் மனு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ காங்கிரஸ் தான் ஓட்டே போட்டுச்சு, இன்னொன்று கூட நின்றுது. அப்போ காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்பிக்கள் இருக்காங்க. அப்போ காங்கிரஸோடைய தயவு அப்படிங்கிறது இன்றைக்கி திமுகவுக்கு தேவை. ஏன்னா அகில இந்திய ரீதியில் ஒரு பெரிய அளவுக்கான சப்போர்ட் வேணும், இல்லைன்னா பிஜேபி ஒரு வழி பண்ணிடும். அப்போ திமுக அப்படிங்கிறது இறங்கி போகிற கட்டாயத்துக்கு வந்தோன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ராஜகண்ணப்பனை கூப்பிட்டு சிஎம் வந்து நேற்று பேசுனது. ஏன் பேசுகிறாருன்னா, செல்வ பெருந்தகை சிதம்பரம்லாம் மேலே போய் சொல்லுவாங்கல்ல, பாருங்க நம்ம நம்ம காங்கிரஸை தப்பாக பேசின மினிஸ்ட்ரியே ரா ஸ்டாலின் கூப்பிட்டு கண்டிச்சிட்டாரு, அதனால் அமைதியாக இருங்க.
ஒரு பக்கம் மாணிக்கம் தாகூர்லேருந்து எல்லாரும் நாங்கள் போயே தீ தீருவோம் அப்படின்னு தீர்மானமாக இருக்கும்போது இந்த பக்கம் அதை வந்து சமாதானப்படுத்துவதற்கு ஒரு பெரிய குரூப்பே இயங்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜோதிமணி அவர்களாம் நல்லா தெரியும். ஏன்னா அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, ஜோதிமணி கண்டிப்பாக கடைசி நேரத்தில் திமுகவோட தான் காங்கிரஸ் போக போகுது, நம்ம ஏன் தேவையில்லாமல் பேசணும். அதாவது மாணிக்கம் தாகூர் பேசுகிறாரு, ஜோதிமணி பேசலை. அப்போ ஒரு விஷயம் மட்டும் புரியுது, ஜோதிமணி அவாய்ட் பண்ணுறாங்க போது அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். ஏன் மாணிக்கம் தாகூர் வந்து எதிர்த்து பேசுகிறாருன்னா, மாணிக்கம் தாகூர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, எனக்கு தேர்தலை நிற்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் வரக்கூடிய தேர்தலை போட்டியிட மாட்டேன். rahul gandhi அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யறது தான் பிரவீன் சக்கரவர்த்தியும் நம்ம மாணிக்கம் தாகூர் வேலை. ஏன்னா மாணிக்கம் தாகூர் பேசுனது வந்து ராகுல் கருத்துங்கிறது ஸ்டாலினுக்கும் தெரியும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கண்ணப்பன்லேருந்து நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து திமுகவோட கருத்து தான் அப்படிங்கிறது ராகுலுக்கும் தெரியும். அப்போ இந்த பூசல் இப்படியே போனால் தப்பு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இப்போ நேற்று வரைக்கும் சண்டை போட்டுட்டு இன்றைக்கி போய் சேர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கீழே ஒட்டாது. போன தடவை பாட்டாளி மக்கள் கட்சியும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்தாங்க. முதல் நாள் வரைக்கும் திட்டினாரு அன்புமணி, அடுத்த நாள் போய் சேர்றாரு. எல்லா பயங்கரமான விமர்சனம். அதுவே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட இப்போ அதிமுக சேர்ந்தது, அது அப்படியே ஜெல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வடு வந்து மறைஞ்சிரும். இப்போ காயம் பட்டுச்சுன்னா வடு மறைஞ்சிரும்ல. ஆனால் இப்போ மாணிக்கம் தாகூர்லேருந்து தொடர்ந்து இவங்க பேச அதுவும் மாணிக்கம் தாகூர்லாம் ஒரு அளவுக்கு எல்லை மீறி போய் கமிஷன் அடிக்கிறதுல பங்கு கேட்டோம், மரியாதை கேட்டோம், இதெல்லாம் வந்து திமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும், ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்னொன்று, திமுக தலைமையை அது எப்படி பார்க்கும்? நேரடியாக எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு மாணிக் மாணிக்கம் தாகூர், நீங்கள் கமிஷன் அடிக்கிறீங்கிறார். அப்போ திமுக மீது இவ்வளோ குற்றச்சாட்டை வச்சோம், நீங்கள் முதலமைச்சர் ரியாக்ஷன் ரியாக்டே பண்ணல. நேற்று அவர் பேசுகிறாரு, திருப்பி அடிப்போங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறார். ஆனால் இது வரைக்கும் ரியாக்ட் இல்லை. ஏன்? யாரும் ரியாக்ஷன் கொடுக்காதீங்கப்பா, நமக்கு காரியம் பெருசாக வீரியம் பெருசானா காரியம் தான் பெருசாக, அமைதியாக இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். இது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல மூவாக தான் பார்க்குறோம். ஏன்னா யாராவது நான் ரெண்டு மூணு பேர் பேச ஆரம்பிச்சு உன்னை பற்றி தெரியாதா அதை பற்றி தெரியாதான்னு பேச ஆரம்பிச்சு சிக்கல் ஏற்படுத்திடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க. ஆனால் இதை தெளிவாக பண்ணாலும் எங்கே கோட்டை விட்றாங்கன்னா, இப்போ காங்கிரஸுக்கு நிறையா சீட்டு கொடுக்க கொடுக்க திமுக கம்மியாக நிற்கணும். அப்போ அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளரை நீங்கள் எப்படி சமாதானப்படுத்துவீங்க? ஐயா தோத்த இடத்துலையே கொடுங்க, தோத்த இடத்துல கொடுத்தாலும் அங்கே நின்று ஒருத்தர் தோற்றுருப்பார், அவர் கேட்பார்ல சீட்டு, அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க? இன்னொன்று, திமுகவுடைய கணக்கு என்ன? போன தடவை வந்து பிஜேபியில் நாலு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அந்த நாலு தொகுதியிலையும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி ஜெயிக்கணும். கோவை தெற்கில் ஆரம்பிச்சு கோவை தெற்கில் ராஜீவ்காந்தி அவர்கள் நிற்க போகிறாராம், மாணவர் அடியில் இருக்கார், அவர் நிற்க போகிறாரு. ஏன்னா இந்த மாதிரி அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் நிற்கிற இடத்துல வந்து பிள்ளை சமூகம் அதிகம், முக்குளத்தோரை விட. அந்த இடத்துல பிள்ளை சமூகத்தினர் சார்பாக ஒருத்தரை திமுக நிற்க வைக்க போதான். அப்போ நிறையா எந்தெந்த இடத்துல ஜெயிச்சாங்களோ அங்கங்கெல்லாம் அதே மாதிரி மொடக்குறிச்சி போன தடவை சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோத்தாங்க, இந்த தடவை அங்கேயும் நல்ல ஒரு வேட்பாளரை போட்டு அங்கேயும் ஜெயிக்க வரோம். இப்படி பலவிதமான யோசனையில் இருக்காங்க அவங்க ஒரு.
களத்தில் திமுக பணியாற்ற தொடங்கிவிட்டது, அதிமுக பணியாற்ற தொடங்கிவிட்டது. ஆனால் என்ன சிக்கல் வருதுங்கன்னா, இப்போ கூட்டணி அப்படிங்கிறது இல்லாதனால, ஏன்னா கூட்டணி உடஞ்சிருமா இல்லையாங்கிற டென்ஷனே திமுக, இல்லாட்டினா இந்நேரம் இறங்கியிருப்பாங்க அவங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஓபிஎஸ் திமுக வந்து பின்னாடி ஏக்கி அவரை வந்து தனியாக நிற்க வைக்கிறான்லாம் பிளான்லாம் பண்ணது உண்மை. நீங்கள் தனியாக நில்லுங்க, ஆள் போடுங்க, நாங்கள் பின்னால் உங்களுக்கு ஃபண்டெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் ஒரு ரூபா கொடுக்க வேணாம். அதே மாதிரி ஐயா ராமதாஸ்கிட்ட உங்கள் மூணு உங்கள் பொண்ணு ஜி கே மணி அருள் மூணு பேரை ஜெயிக்க வைக்கிறோம், மற்ற தொகுதிக்கு நாங்கள் செலவு பண்ணுறோம், நில்லுங்க நீங்கள். ஏன்னா இது என்ன சிக்கல் வருதுன்னா, திமுகவுக்கு இப்போ லட்சம் கோடி ப பணம் கையில் இருக்குது, லட்சம் கோடி பணம் கையில் இருக்குது. ஒரு வேளை அடுத்து தோத்துட்டாங்கன்னா நல்லா யோசனை பாருங்கள், அது மாப்பிள்ளைக்கு தெரியாதா? அப்போ என்ன நினைக்கிறாங்க இவங்க, எல்லாரையும் செதற அடிச்சிடணும், விஜய் கூட தேமுதிக போகணும் அப்படி யோசிச்சாங்க. ஆனால் இப்போ இப்போ பார்த்தா தேமுதிக இப்போ அதிமுகவோட இப்போ பேசுகிற மாதிரி தெரியுது, போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறாங்க. அப்போ என்டிஏ கூட்டணி, இன்னொன்று புதிய தமிழகம், அதுவும் நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். புதிய தமிழகத்தை எப்படி டீல் பண்ணுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அப்போ புதிய தமிழகம், நம்ம ஜான் பாண்டியன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இவங்கெல்லாம் நின்னா பெரிய ஒரு மெகா கூட்டணி. எல்லாரும் கேட்குறாங்க இருபத்தி நாலாம் தேதி சசிகலா புதுக்கட்சி ஆரம்பிக்கிறாங்களேன்னு. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வாங்கல, அந்த கதை தான். இப்போ சசிகலா அவர்கள் நிற்கிறாங்கன்னா, சரி நிற்கிறாங்கன்னா செலவு பண்ணணும், ரொம்ப பெரிய பணம் செலவு பண்ண முடியுமா? எப்படி பணத்தை எடுப்பாங்க? அதாவது சசிகலா அவர்கள் இன்றைக்கி ஆட்களை போட்டு திமுக ஜெயிக்கிறதுக்கு உபயோகம் உபயோகமாக இருந்தால் அது வந்து பிஜேபி விட்டுருமா? நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம், அவங்களுடைய வீடே கேஸில் தான் இருக்குது இன்றைக்கி. அப்போ பிஜேபி ஏதாவது ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் உட்காந்துருவாங்க. பசும்பொன்னில் கிளர்ந்து எழுவோம் எல்லாம் ஓகே. இந்த மாதிரி நிறைய அணி பார்த்துட்டோம் சார். வெளியில் வந்து நின்று தோற்று போனவங்க நிறைய லிஸ்ட்டு. சசிகலா அவர்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இருபது தொகுதியில் எவ்வளோ ஓட்டு வாங்கிடுவாங்க? தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு வாங்குவாங்களா? இன்றைக்கி இருக்க நிலவரம் அதுதான். சசிகலா ஆதரவாளர்களாக இருந்தாலும் என்ன யோசிப்பாங்க? போய் ரெட்டலைக்கு ஓட்டு போடுற கை போய் அங்கே ஓட்டு போடுமா? ஒன்று. இன்னொன்று, திமுக ஜெயிச்சிருமே, அது ஒன்று யோசிப்பாங்களே, யோசிக்க மாட்டாங்களா? நீ என்னதான் வந்து சசிகலா அவர்களுக்கு வந்து ஓட்டு போடணும்னு நினச்சாலும் இந்த சிக்கல்லாம் இருக்குது. அதுமில்லாம மேலே பிஜேபி இவ்வளோ பிரச்சனையில் வந்து நீங்கள் வந்து வீறு கொண்டு சசிகலா வந்து கட்சி ஆரம்பித்து எடப்பாடியை பயமுறுத்தி எல்லாம் சொல்கிறாங்களோ, அதெல்லாம் இப்போ நிறைய பேர் பேசுகிறதெல்லாம் கேட்குறோம். சசிகலா போட்டு அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பே கெடுத்துருவாராம், ஒன்றுமே புரியல. சசிகலாவுக்கு என்ன ஆதரவு இருக்குங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்போ போய் நிறைய லெட்டர் பேட் கட்சியெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்குது. லெட்டர் பேட் கட்சியா இல்லைன்னு தெரியல, இப்போ தான் அவங்கெல்லாம் தெரியும். அந்த பேரவை இந்த பேரவை இதை வச்சு ஆட்சியை பிடிக்கலான்னு அவங்க நினச்சாங்கன்னா நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ ஒரு பக்கம் திமுகவுக்கு உதறல் ஏற்பட்டுருச்சு, பதற காரியம் சிதறும்பாங்கல்ல, அந்த கதை போயிட்டு இருக்கு. எப்படியாவது கூட்டணி என்னென்னா, இப்போ பட்ஜெட்டில் வந்து நிறையா திட்டங்கள் அறிவிக்கிறோம், ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டோம், எல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே. ஆனால் மைண்டு ஃப்ரீயாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் இடி டென்ஷன், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் டென்ஷன், இது ரெண்டையும் சமாளிக்கிற வரைக்கும் இன்னைக்கு திமுகவுக்கு டென்ஷன் தான். திமுகவுடைய அமைச்சர்களை கொஞ்சம் யோசனை பாருங்கள். பணம் எல்லா இடத்துலையும் இருக்குது, தூக்கி உள்ள கீழே உட்கார வச்சா இப்படி பணத்தை எடுப்பீங்க.
ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கு போன தடவை எம்பி எலெக்ஷனில் ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் பிரச்சனை வந்தது. அதனால் காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுத்தது திமுக. இல்லைன்னா போன தடவையே கம்மி பண்ணியிருப்பாங்க. மாணிக்கம் தாக்கூர்லாம் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இந்த தடவை திமுக வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நமக்கு பத்து சீட் கொடுப்பாங்கன்னு என்ன கேரண்டி? ஏன் பிஜேபியில் போய் இவங்க சேர மாட்டாங்க? சேரக்கூடியவங்க தான். இங்கேருந்து போய் மோடியை பார்த்து ஒரு அட்டண்டன்ஸ் போடுறாருல சிஎம், நேரடியாக பார்த்தாருல, அது என்ன காரணம்னு ராகுலுக்கு தெரியாமையா இருக்கும். உலக விஷயத்துலேருந்து உள்ளூர் விஷயம் வரைக்கும் ராகுல் பேசுகிறாரு. ஸ்டாலினுக்கும் மோடிக்கு என்ன உறவு, இவங்களுக்கு ஒரு உறவு இருக்குன்னு தெரியாமையா இருக்கும். எல்லாம் தெரியும். அவங்களுக்கு இவங்க தேவை, இவங்களுக்கு அவங்க தேவை. அமைதியாக இருக்காங்க. எப்போ கா எப்போ சமயம் பார்த்து கரெக்டாக பண்ணணுங்கிறது காங்கிரஸுக்கு தெரியும். இன்றைக்கி அலற விட்டுட்டு இருக்காங்களா இல்லையா? எவ்வளோ காங்கிரஸ் நண்பர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னு நீங்கள். சோனியா காந்தி என்னுடைய, rahul gandhi என்னுடைய நண்பர், சோனியா காந்தி வீட்டுக்கு வந்தாலும் இனி இல்லத்தில் இருக்கக்கூடிய மாதிரி தெரியுது எல்லாம் சொன்னீங்கல்ல. அவங்க தானே உங்களை இன்றைக்கி ஆட்டி வைக்கிறாங்க. உங்களால் பேச முடியாமல் தவிக்கிறீங்களே. சபரீசன் அனுப்புனீங்க, கனிமொழி அனுப்புனீங்க, ஒன்றும் நடக்கலை. டிஆர் பாலு வரைக்கும் பேசிட்டு வந்துட்டார். நோ நோ நோ. இதையும் தாண்டி உங்களை வெளு வெளுன்னு வெளுத்து விட்றாங்க. அதனால் திமுக இன்னைக்கு அநேகமாக வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிங்கிறாங்க. அதற்கு முன்பே தகவல் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை உள்ளே போயிட்டு இருக்கும் பொழுது, பேச்சுவார்த்தை குழு போடுறதுக்கு முன்னாடி உள்ள இன்டர்வியூ எதுவும் பார்த்துக்கோங்க பாருங்க, நாங்கள்லாம் கண்டிக்கிறோம், முன்னாள் அமைச்சரை கண்டிச்சிட்டோம், இவ ராஜகண்ணப்பனை கண்டிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் கண்டித்து வைங்க. அதனால் இனிமேல் சுருதி கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இப்போ டெல்லியிலேருந்து வர பத்திரிக்கை என்னது வந்து, ஒருவேளை இதுக்கு மேலேயும் காங்கிரஸ்லேருந்து மாணிக்கம் தாக்கூர்லாம் வெகுண்டு எழுதி பேச ஆரம்பித்தா அப்போ நம்ம எடுத்துக்கலாம் சீரியஸாக வேறு ஏதோ ஒரு முடிவில் இருக்காங்கன்னு. அதுவரை திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் போகுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த வந்த தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.